தமிழ்நாட்டிற்குன்னு ஒரு கோவில் கூட திமுக கட்டலையா? என்ன சார் சொல்றீங்க? திமுக ஆட்சி மீது சுமத்தப்படும் மிகப்பெரிய விமர்சனமாக இருப்பது கோவில் பற்றிய விவகாரம்தான். திமுக ஆட்சியில கோவில்கள் சரியாக பராமரிக்கப்படாமலும் கோவில்கள் சொத்துக்கள் நாசம் செய்வதாக அடிக்கடி இது போன்ற செய்தி வந்த வண்ணம் உள்ளது. மேலும் இந்து அறநிலைத்துறை சரியான முறையில் செயல்படாமல் இருப்பதாகவும் அவ்வப்போது விமர்சனம் எழுந்து வரும் நிலையில பாஜகவை சேர்ந்த வி.கே. வெங்கடேசன் திமுக ஆட்சியில கோவில்கள் இடிக்கப்பட்டதை பற்றியும் புதிய கோவில்கள் கட்டாமல் இருப்பதை பற்றியும் பேசியுள்ளார். மேலும் அவர் பேசும்போது இந்து அறநிலைத்துறை மீது பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இதோ அந்த வீடியோ.
இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷத்தில் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல திமுக ஒரு கோயில் கட்டிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த கோயில் நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க. எதனா ஒரு கோயில் கட்டியிருக்காங்களா? ஆனால் எத்தனை கோயிலை நீங்கள் இடிச்சிருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். இருக்கிற கோயிலையே நீங்கள் பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு நாங்கள் சாதனை பண்ணோம் சாதனை பண்ணோம்னு சொல்கிறதே எங்களுக்கு வேண்டாம். புதுசு புதுசாக கோயில் கட்டுங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அது இந்த கவர்மெண்ட் பண்ணுதா? இவங்க இந்த அறநிலைத்துறை பேரை விட்டுருவாங்க. ஊரா மட்டும் நெய்யே என் பொண்டாட்டி கையே என் பணத்தை எடுத்து நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் திருமணம் பண்ணி வச்சோம். இது சாதனையா? இது சாதனையாங்க? நீங்கள் மேனேஜர் வேலை பார்க்குறீங்க, அவ்வளோதான். இந்த திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷத்தில் தமிழ்நாட்டில் இந்த இடத்துல திமுக ஒரு கோயில் கட்டிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த கோயில் நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்ல சொல்லுங்க. எதனா ஒரு கோயில் கட்டியிருக்காங்களா? தமிழ்நாடு அரசு சொல்கிறோம், நாங்கள் ஒரு கோயிலை கட்டியிருக்கோம். இந்த அறநிலைத்துறை பணத்தை எடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சுயம்பு கிடைச்சதா சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் நாங்கள் கட்டுறோம், இதுக்கு இவ்வளோ பட்ஜெட் நாங்கள் ஒதுக்குறோம். கட்டுறாங்களா? மருதமலையில் முருகருக்கு வந்து 180 அடி சிலையில் முருகர் வைக்கிறேன்னு சொன்னார், வச்சுட்டாரா? திருவள்ளுவர் சிலை 133 அடி, அதை விட கலைஞர் சிலையை விட கலைஞர் பேனா விட 180 அடி, அதுக்கு மேலே வைப்போம் மருதமலையில் வைப்போம்னு சொன்னாரா இல்லையா? மாண்புமிகு சேகர்பாபு அறநிலைத்துறை அமைச்சர் மருதமலை வச்சுட்டாரா? எல்லாம் பேச்சளவில். எதனா ஒரு திட்ட பணிகளை இந்த திமுக அரசாங்கம் செஞ்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க. கோயில் சம்பந்தமா கல்லூரி கட்டுறான், வணிக வளாக கட்டுறதுல முந்தி வச்சுட்டு வராங்க. ஏன்னா அது பணம். ஒரு பில்டிங் இங்கேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் கல்லூரி கட்டுறோம், எவ்வளோ ப்ராஜெக்ட் வேல்யூ? 1000 கோடி, டக்கு 100 கோடியே கூடிய அன்றைக்கே வந்துடுது, கல்லால் காசு வந்துடுது. அது ப்ராஜெக்ட். ஒரு கோயிலை கட்டினா கோயிலுக்கு சிவ சிவ சிவசொத்து கொலநாசம், அது சேகர்பாபுக்கு தெரியும், அதனால தான் அது தொடாமல் இருக்கார் அவர். சிவசொத்து கொலநாசம், புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஆல்ரெடி குடமுழுக்கு இன்னைக்கு திமுகவிலேருந்து சேகர்பாபு இல்லைனாலும் அங்கே குடமுழுக்கு நடக்குமா இல்லையா? சேகர்பாபு அறநிலைத்துறை அமைச்சர் இல்லைனாலும் அங்கே கும்பாபிஷேகம் நடக்குமா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய மக்களோ அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்களோ அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேர்த்து பண்ணாமல் இருப்பாங்களா? நீ திருச்செந்தூரில் நீங்கள் 400 கோடி ரூபா செலவு பண்ணி கும்பாபிஷேகம் தமிழக அரசா பண்ணிச்சு. சிவநாடார் பண்ணார் 200 கோடி கொடுத்து, முன்னாடி வந்து 300 கோடி அவர் கொடுக்குறாரு. தமிழக அரசு அது சொந்த கண்டு அடிச்சு. நாங்கள் பாருங்க திருச்செந்தூரில் பெரிய கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், இவ்வளோ பேருக்கு நம்ம பண்ணிட்டோம். இதெல்லாம் சும்மா நம்ம கேட்கறது. கும்பாபிஷேகம் பண்ணுறது, குடமுழுக்கு பண்ணுறது, இது பண்ணுறது, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் எத்தனை புதிய கோயில்களை நீங்கள் நிறுவினீர்கள்? ஆனால் எத்தனை கோயிலை நீங்கள் இடிச்சிருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். எத்தனை கோயில் இடிச்சிருக்கீங்க சொல்ல முடியும். எத்தனை சர்ச்சுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். எத்தனை மசூதிகளுக்கு இந்த கோயில் இந்த கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்கீங்க என்னால் சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசு இங்கே கோயில் கட்டியிருக்கிறதா ஒன்று சொல்லுவோம், கோயில் கட்டுறது எங்கள் வேலை இல்லை. அப்போ நீங்கள் கம்முன்னு இருக்கணும், இதை பற்றி பேசக்கூடாது. அப்போ கோயிலுக்கான நிதியை எடுத்து கோயிலுக்கு பயன்படுத்தணும். உபரி நிதியை எடுத்து எந்தெந்த கோயில் வளர்ச்சி அடையாமல் இருக்கோ, எந்தெந்த கோயில் வந்து ஒருவேளை விளக்க கூட ஏற்ற முடியாமல் இருக்கோ, 1200 கோயில் இருக்குன்னு ஒரு டேட்டா சொல்லுது. தமிழ்நாட்டில் மொத்தம் 44,000 கோயில் இருக்குது டோட்டலாக. வைணவம் சிவமும் எல்லாம் சேர்த்து, முருகர் கும்பிட்றவங்களாம், விநாயகரை கும்பிட்றவங்க, சூரியனை கும்பிட்றவங்க, சன்மார்க்கன் நெறியில் சேர்ந்த 6 கடவுளையும் அம்மன்லேருந்து எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 44,000 கோயில் இருக்குன்னு சொல்லுது. 44,000 கோயிலையும் போய் சேகர்பாபு வந்து குடமுழுக்கு பண்ணிட்டாரா, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாரா? ஏதோ ஒரு பெரிய கோயில், அதுவும் பாருங்க, இச்சான கோயில்கிட்ட மட்டும் தான் ஒரு அட்டேஷன் கொடுப்பார். எங்கே போவார்? திருச்செந்தூர் போவார், திருப்பரங்குன்றம் போவார், பழனி போவார். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன கோயிலில் போயிட்டு சேகர்பாபு திரு அட்டேஷன் கொடுத்தாரு, எங்கன்னா படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
வந்ததே இல்லை அந்த மாதிரி
எங்கன்னா ஒரு சின்ன கோயிலில் போய் இந்த கோயில் வந்து மேம்படையாக கட்டுறதுக்கான நிதியை நாங்கள் ஒதுக்கி இந்த கோயிலை வந்து சின்னதாக இருக்குது, மக்கள் அதிகமாக வராங்க, இதை நாங்கள் மேம்படுத்துறது பெரிய கோயிலாக கட்டணும்னு எங்கன்னா கட்டியிருக்காங்களா? இவங்க அதிகபட்சம் என்ன பண்ணுறாங்க?
எதுவும்.
கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, குடமுழுக்கு பண்ணுறாங்க. அது எல்லாரும் பண்ணுறது தான். இந்த ஆட்சி இல்லைனாலும் எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட வருடம் கடுத்தவனும் கும்பாபிஷேகம் பண்ணுறது வந்து ஆகம விதி, அதை பண்ணி தான் ஆவாங்க. பண்ணாமல் இருப்பாங்களா? அது அதிகமாக பண்ணுறாங்கன்னா அதற்கான அழுத்தம் கொடுக்குறாங்க, ஃபண்டை கொடுக்குறாங்க. நான் கேட்குறது என்னன்னா, இருக்கிற கோயிலையே நீங்கள் பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து நாங்கள் சாதனை பண்ண சாதனை பண்ணணும்னு சொல்கிறதே எங்களுக்கு வேண்டாம். புதுசு புதுசாக கோயில் கட்டுங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அது இந்த கவர்மெண்ட் பண்ணுதா? அதை தான் நம்ம கேள்வி வைக்கிறோம். கோயில் வந்து அறநிலைத்துறை சம்மந்தப்பட்டதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குங்க, இது யாருமே தலையிட முடியாதுங்க. இப்போ அறநிலைத்துறை எடுத்துங்கன்னா, அறநிலைத்துறையில் ஒரு 100 ரூபா வருமானம் வருதுன்னா அந்த 100 ரூபா வருமானத்தில் 15 ரூபா அலுவல் பணிக்கு நீங்கள் செயல்படுத்தணும். மிச்சம் 85 ரூபா அந்த கோயிலை மேம்படுத்துறதுக்கான மட்டும்தான் செலவு பண்ணணும் ரூல். அப்படி மேம்பட்ட கோயிலாக இருந்தால் வைப்பு நிதியாக போகணும். இதான் ரூல். இதுதான் வந்து அறநிலைத்துறை ரூல். இதில் வணிக வளாகம் கட்டுறதோ அதை கட்டுறதோ இதை கட்டுறது சொல்றது இவங்க பண்ணிக்கிறாங்க. ரூல் அதுதான், அந்த ரூலை மீறி பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதிகபட்சம் கல்விக்காக பண்ணுறப்ப கூட அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா ஏடிஎம்கே பிரிவுலையும் கல்விக்காக சில கல்லூரிகள் கட்டியிருக்காங்க, dmk பிரிவுலையும் கட்டுறாங்க. நம்ம என்ன கேள்வி எங்களை மாதிரி ஆட்கள் பொது வழியில் வைக்கிறாங்கன்னா, அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வணிக வளாகங்களும் கோயில்களும் கட்டக்கூடாது, அரசாங்க பணத்தை எடுத்து தான் கட்டணும். அரசாங்கத்துக்குன்னு இப்போ கல்வித்துறை அமைச்சர் இருக்கார், யார்? மகேஷ் பொய்யாமொழி இருக்கார். உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் இருக்கார். கல்வித்துறைக்குன்னு 50,000 கோடி கிட்டத்தட்ட வந்து தமிழக அரசு ஒதுக்குது. அந்த 50,000 கோடி ஃபண்ட் எடுத்து தான் நீங்கள் காலேஜ் கட்டணும். அதுக்கு தான் அந்த ஃபண்டை ஒதுக்குறோம். அந்த ஃபண்டெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், தொட மாட்டோம். கோயில் ஃபண்டை எடுத்துகிட்டு போய் கட்டுறன்றப்ப தான் ஒரு கேள்வி எழுது. அப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு ஃபண்ட் இல்லையா? இப்போ இவங்க ஆர்ட்ஸ் காலேஜாக திறக்கிறாங்க. ஆர்ட்ஸ் காலேஜ் திறந்துட்டா மட்டும் போதாதா? அதுக்கான விரிவுரையாளர்கள் போகணும்ல, பேராசிரியர் போகணும், அதெல்லாம் வேறு காலேஜ்லேருந்து இடமாட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃபாக அவங்க எடுத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அவ்வளோ சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி தொகுப்பு நீதியாளர்களும் பகுதி நேர ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 12,000 பேர், 20,000 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். 20,000 பேருக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவங்கள வந்து பர்மனெண்ட்டுக்கு ஜாப் கொடுத்து அவங்க அரசாங்க ஊழியர் ஆக்கணும்னு தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் அந்த திமுக அரசு கொடுத்துச்சு. 20,000 பேர் இன்றைக்கி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாகட்டும், பகுதி நேர ஆசிரியர்களாகட்டும், தொகுப்பு நில ஆசிரியர்களாகட்டும், கிட்டத்தட்ட 12,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்துங்கிறாங்க 20,000 பேர். இன்றைக்கி வரையும் அவங்கள பர்மனெண்ட் ஆக்கல. இப்போ தான் 2,300 பேர் ஆக்குறதா சொல்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. ஸோ தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை நீங்கள் பண்ணுங்க, தவிர அரசாங்கம் அறநிலைத்துறை இருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்து மற்றதுக்கு செயல்படுத்தக்கூடாது. அதனால தான் பாருங்கள், திருவண்ணாமலை வணிக வளாகம் கட்டினதை கோர்ட்டு ஸ்டே பண்ணிச்சு. திருச்செந்தூரில் வணிக வளாகம் ஒன்று பிளான் பண்ணாங்க, கோர்ட் ஸ்டே, எல்லாமே கோர்ட் ஸ்டே கொடுத்துரும். வணிக வளாகம் கட்ட முடியாது, ஏன்னா கமர்ஷியலாக நீங்கள் பண்ண முடியாது. கோயிலுக்கு வருமானம் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இல்லை அது கட்டினா கோயிலுக்கு வருமானம், கோயிலுக்கு வருமானம் தேவையில்லைன்னா ஆல்ரெடி கோயிலுக்கு நிறைய வருமானம் இருக்குது. இன்னும் எங்கெங்கே வருமானம் வருமோ அதை கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்குறோம். முதல்வருக்கும் குடமுழுக்கும் என்னங்க சம்பந்தம்? கடவுள் மறுப்பு கொள்கையோடருக்கும் குடமுழுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்காங்க? அவர் அறநிலைத்துறை. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் குடமுழுக்கு அவர் பெருமை போயிட்டு இருக்கிறாருல, நீங்கள் சேகர் பாபு சொல்கிறாரு, நாங்கள் 1500 2000 கோயில் குடமுழுக்கு போயிடணும். எதனா ஒரு குடமுழு விழாவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் வந்திருக்காரா? எதனா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு அவர் தலைமை தாங்கி உள்ளே வந்து அந்த கும்பாபிஷேகம் மேலே இருக்க அந்த கலசல் மேலே தண்ணி ஊற்றுறப்ப நின்னாரா? மேட்டூர் அணை திறக்கிறதுக்கு உடனடியாக போகிறாரா இல்லையா? ஒரு பட்டனை தொட்டு இங்கேருந்து ஒரு பட்டன் அழுத்தினாவே மேட்டூர் அணை திறந்துருங்க. இங்கேருந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டு மேட்டூரில் போயிட்டு பூ அள்ளி போட்டு திறக்க போகிறாரா இல்லையா? அப்போ உங்களை சுற்றி எவ்வளோ கோயில் ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போய் மாண்பு முதலமைச்சர் தொடங்கி வச்சிருக்காரா? இல்லை. அப்போ எதுக்கு இதை பற்றிலாம் அவர் பேசுகிறார்? இதை பற்றி பேசுறதுக்கான தார்மீக எந்த உரிமையும் மாண்பு முதலமைச்சர் கிடையாது. நீங்கள் தான் கடவுள் மறுப்பு கொள்கைகள் இருக்குன்றீங்க, 90 குட்டா அழிக்கிறீங்க, இந்து சமயத்தில் செய்கிற திருமணங்களை வந்து கொச்சைப்படுத்துறீங்க. நீங்கள் வாழ்த்து தமிழக பண்டிகைக்கு இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல, வரிசையாக இந்துக்களுக்கு துரோகமான ஆட்சிகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்கள் மகன் வந்து சனாதனம் வந்து ஒரு கொசு, டெங்கு கொசு மாரி அழிக்கணுன்றாரு. நான் வந்து பியூரான ஒரு கிறிஸ்தவன் அலோலியா, நான் வந்து கிறிஸ்தவ பொண்ணை கட்டியிருக்கேன், நானும் இப்போ பியூரான கிறிஸ்தவன் சொல்லிட்டு பொது வழியில் சொல்கிறாரு. இது எல்லாம் நடக்குதா இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வந்து கோயிலில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க? எதுவுமே பண்ண மாட்டாருங்க. இவ்வளோ ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல. இப்போ கூட நான் இன்னொன்று சொல்கிறேன், இது பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் வந்து இந்து அறநிலைத்துறை சார்பாக நாங்கள் வந்து 350 கோடிகளுக்கு இலவச திருமணம் பண்ணோம் அப்படின்னு மாற்றி அடிக்கிறார். பெரிய போஸ்ட் எடுத்து ஸ்டாலின் வந்து அச்சதை போடுறார். அந்த அச்சதை போடுற அந்த திருமணத்துக்கான செலவு தமிழக அரசு தருதா? யார் தருது? இந்து அறநிலைத்துறை தருதுங்க. இவங்க இந்து அறநிலைத்துறை பேரை விட்டுருவாங்க. நாங்கள் வந்து 350 பேர் திருமணம் பண்ணிவிட்டோம், நாங்கள் 500 பேருக்கு ஒரே மேடையில் வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அச்சதையை கொடுத்து சீர்வரிசலை கொடுத்து திருமணம் செய்து விட்டார். என்ன திமுக அறக்கட்டளையிலேருந்து கொடுக்குறீங்களா காசை? இல்லை சார் அப்போ தோட்டத்தை வித்துட்டு வந்து கொடுக்குறாரா? இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர் சேனலை வித்து வந்து கொடுக்குறாரா? எல்லாம் அறநிலைத்துறையினுடைய பணம். ஊரா முட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே என் பணத்தை எடுத்து நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் திருமணம் பண்ணி வச்சோம். இது சாதனையா? இது சாதனையாங்க? நீங்கள் மேனேஜர் வேலை பார்க்குறீங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து ஒரு மேனேஜர் வேலை பார்க்குறீங்க. அங்கே பணம் இருக்குது, அதை எடுத்து வாங்கப்பா கட்சிக்காரெல்லாம் வா, எத்தனை பேர் கல்யாணம் நடக்கல எல்லாரையும் கூப்பிட்டு வா, எல்லாரும் மாண்பு முதலமைச்சர் தலைமையிலன்னா எல்லாம் கல்யாணம் ஆனவனும் வரான், கல்யாணம் ஆகாதவன் ஓடியாடுறான். சார் எனக்கு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கிறேன் சார், ஏன்னா முதலமைச்சர் தாலி எடுத்து கொடுக்குறாரு, தாலி கிடைக்குது, இப்போ பாத்திரம் கிடைக்குது, பண்ட பாத்திரம் கிடைக்குது, பாய் தலானி கிடைக்குது, எல்லா ஒரு அடிப்படை பொருளும் கிடைக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த பணமும் எந்த பணம்? நாம் உண்டியில் போட்ட காசு, நம்மளுடைய தமிழர்களுடைய பணம், அது தமிழக அரசினுடைய சொந்தமான பணம் இல்லை. ஆனால் வெளியில பேர் பெத்த பேர்னது சேகர்பாபு 500 கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க, மாண்பு முதலமைச்சர் வந்து ஏழை பெண்களுக்கு ஒரு 1000 கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருங்க. என் வீடு கல்யாணத்தை பண்ணது, என் வீடு பணத்தை தான் நீ கல்யாணம் பண்ணி வைக்கிற. இதை வந்து பொது வழியில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்.